முதியோர் இல்லங்களில் பல முதிர்ந்த குழந்தைகள் சாய்வு நாற்காலியில் சாய்ந்தபடி சாவின் வருகைக்காய் காத்திருக்கின்றனர். விரக்தியின் விளிம்புதனில் வயோதிபத்தின் போராட்டம் அது. உண்ணவும் மனமின்றி உரையாடவும் யாருமின்றி உறக்கமில்லா இரவுதனில் ஈரமாகும் தலையணைகளும் சொல்லத் துடிக்கும் வார்த்தைகளால் பாரமாகும் மனங்களும் போகத் துடிக்கும் சரீரத்தின் போக்கிடமில்லாத போராட்டம் அது. பூத்து காய்த்து கனிந்த மரங்கள் அன்று புழுவாய் துடிக்கின்ற நேரம் என்று விழுதுகளைத் தேடும் விருட்சங்களாய் முதியோர் இல்லங்களில் ஏக்கங்களே சுமந்தபடி எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் முதிர்ந்த குழந்தைகள்.
அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே. என் வாழ்வுக்கு ரெண்டு தீபங்கள், என் தாயோடு தந்தையரே. அந்த வானின் தீபம் ரெண்டும் இல்லை என்றால் இந்த மண்ணில் உயிர்கள் இல்லையே. என் பாச தீபம் ரெண்டும் இல்லை என்றால் என் வாழ்வில் ஒளியும் இல்லையே. ஒரு தாய் தந்தை போலே உலகில் உறவில்லையே. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள்.